பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இஸ்லாத்தில் சுத்தத்துடைய அந்தஸ்து என்ன என்று பார்க்கும் பொழுது நிறைய வசனங்கள் உங்களுக்கு கிடைக்கும். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், இந்த மாதிரி நிறைய வசனங்கள். ஹதீஸ்ல பார்த்தீங்கன்னு சொன்னா புனியல் தீனு, தீனுடைய அடிப்படை அலன் நசாஃபத்தி, சுத்தத்தின் மீது இருக்கிறது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் ஹஜ்ரத் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா உடைய அபிப்பிராயத்தில் அவங்களுடைய ரிவாயத்திலும் கிடைக்கிறது. அவங்க சொன்ன ரிவாயத் என்ன? தன்சிஃபு, சுத்தமாக இருங்க, சுத்தத்தை கடைபிடியுங்கள். ஃபைனல் இஸ்லாம தன்சீஃபுன் நசீஃபுன், ஏனென்றால் சுத்தம்தான் இஸ்லாம். இன்னல்லாஹ நசீஃபுன், அல்லாஹு தாலா நிச்சயமாக சுத்தமாக இருக்கின்றான். யுஹிப்புன் நசாஃபத்த, சுத்தத்தை விரும்புகின்றான். அத்தஹூரு நிஸ்ஃபுல் ஈமான், சுத்தம் ஈமானுடைய ஒரு பங்கு, ஒரு வகை. அப்படின்னு என்ன அர்த்தம்? சுத்தம் இல்லாமல் ஈமானுடைய அமல்கள் பூர்த்தியாகாது, ஈமானும் பூர்த்தியாகாது. சுத்தமான இதயத்தோடு நாம் கலிமாவை மனதில் ஏற்றுக்கொண்டு சொன்னால்தான் ஈமான். அமல்கள் என்ன? ஒசு இல்லாமல் தொழுகை இல்லை, தயமும் இல்லாமல் தொழுகை இல்லை. ஒன்று ஒசு இருக்கணும், இல்லை தயமும் இருக்கணும். தயமும் எப்பொழுது அனுமதி என்பதெல்லாம் பிரிவு சட்டங்கள் இருக்கின்றன. இப்பொழுது தயமும் மற்றும் ஒசு நசாஃபத்துடைய ஒரு வகைகள், சுத்தத்துடைய ஒரு பங்கு என்பதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ் நிஸ்ஃபுல் ஈமான் சொல்லப்பட்ட ஹதீஸ் அந்நசாஃபத்து திர்மிதியில இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. இப்ப இங்க பார்க்கும் பொழுது என்ன கிடைக்கும் என்றால், சுத்தம் என்பது நாலு வகையான சுத்தம் இருக்கணும். இஹ்யா உலூம்ல ஹஜ்ரத் அவர்கள் அதை பற்றி சொல்லும் பொழுது நசாஃபத் என்பது நான்கு. ஒன்று ஜாஹிரி, வெளிப்படையான சுத்தம், ஒசுவை போன்று, தயமுமை போன்று, குளிப்புடைய விஷயத்தை போன்று வெளிப்படையான சுத்தம். இரண்டாவது, பாவத்தை விட்டு, தவறுகளை விட்டு, பிழைகளை விட்டு, குறைகளை விட்டு விலகி இருப்பது இரண்டாவது சுத்தம். மூன்றாவது சுத்தம், மனதில் கெட்ட எண்ணங்கள் இருக்குது அல்லவா, அவன் பொருளை அபகரிச்சிடணும், அவன் உருப்படாத போயிடணும், அவன் நஷ்டவாளியார ஆக்கிரணும். நாம் வாழ்றோமோ இல்லையோ அவன் வாழக்கூடாது, நாம இருக்கிறோமோ இல்லையோ அவன் இருக்கக்கூடாது, நான் செத்தாலும் அவன் முன்னேறக்கூடாது. இப்படிப்பட்ட ரசீலா, அஹ்லாக்கே ரசீலா, ஹுல்கே ரசீலான்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தீயெண்ணங்களை விட்டு விலகி வாழ்வதற்கு பேர் நசாஃபத், தஹூர் என்பதாக இஸ்லாம் கூறுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா நான்காவது வகை, குஃப்ரை விட்டு, ஷிர்கை விட்டு, பிதஅத்தை விட்டு அல்லாஹ் தான் எல்லாம், அல்லாஹ் தான் ரப், அல்லாஹ் தான் இறைவன், அல்லாஹ் தான் படைத்தவன், ஹாலிகே அஸ்லி என்பதாக உறுதியாக நம்புவது. எனவேதான் சுத்தம் என்பது இவ்வளவு விஷயங்களை அடங்கி இருக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நபியுடைய காலத்துல பள்ளிவாசல்ல பாத்தீங்கன்னு சொன்னா என்ன இருக்காது, நல்ல தரையெல்லாம் இருக்காது, சிமெண்ட் போட்ட தரை இருக்காது, டைல்ஸ் இருக்காது, மார்பிள் இருக்காது, கிரானைட் கல் இருக்காது. இப்போல்லாம் இதெல்லாம் வந்துருச்சு. வெறும் மண்ணுல தான் தொழுவாங்க. முந்தைய காலத்தில் செருப்போடு காலணியோடு தொழக்கூடிய பழக்கம் இருந்தது. நபி அவர்கள் அப்படியே தொலை வைத்திருக்கிறார்கள், ஹதீஸ்ல கிடைக்குது. அப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, நபி அவர்கள் தொலை வைக்க வராங்க, தொழ வைத்து கொண்டு இருக்கிறார்கள். நபி அவர்கள் தொழுகைக்கு நடுவுல தன்னுடைய காலணியை கலட்டினார்கள், செருப்பை விட்டு விலகினார்கள். இதனை பார்த்த சஹாபாக்கள் தன்னுடைய காலணிகளை கலட்டினாங்க. தொழுகைக்கு பிறகு நபி அவர்கள் கேட்டார்கள், ஏன் கலட்டினீங்க? நீங்க கலட்டினீங்க, நாங்களும் கலட்டணும், ஒருவேளை வஹி இறங்கியிருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம் யா ரசூலல்லாஹ்னு சொல்லும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், லிமா ஹலஅத்தும், நீங்க ஏன் கலட்டினீங்க நபி அவர்கள் கேட்கும் பொழுது, நிஆலக்கும், உங்களுடைய செருப்புகளை. இந்த சம்பவம் அபூதாவுதுல இடம்பெற்ற சம்பவமாக இருக்கிறது. சஹாபாக்கள் சொன்ன பதில் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், தாங்கள் கலட்டினீர்கள், நாங்களும் கலட்டினோம். அப்போ நபி அவர்கள் சொன்னாங்க, நான் எதற்காக கலட்டினேன் என்றால், என்னுடைய காலணியில நஜீஸ் இருந்துச்சு, நஜாசத் இருந்தது, அசுத்தம் இருந்தது. அதன் காரணமாக அதுல ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வருகை தந்து என்னுடைய காலனியுடைய நஜாசத்தை எனக்கு தெரியப்படுத்தினார்கள், அதற்காக நான் கலட்டினேன். இங்க பல விஷயங்கள் விளங்க வேண்டிய விஷயம். எனக்கு தெரிந்ததை நான் சொல்றேன்.
முதல் விஷயம், நபி அவர்கள் ஆலிமுல் கைப் கிடையாது, எல்லாம் அறிந்தவர் கிடையாது. எனவே தான் தன்னுடைய காலனில இருக்கக்கூடிய நஜீஸ் கூட தெரியல. அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வந்து சொல்றாங்க, அப்புறம் கழட்டுறாங்க. ஆலிமுல் கைப் எல்லாம் தெரிந்தவன், அஅலம் அல்லாஹ் தான். இது நபி அவர்களும் எல்லா ரசூல்மாரும் ஏற்றுக்கொண்ட ஒரு ஈமானாக இருக்கிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டாவது விஷயம், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நபியோடு பின்னி இருந்தார்கள், ஒற்றி இருந்தார்கள், பற்றோடு இருந்தார்கள் பாருங்க. காரணமே தெரிவிக்காமல் நபி செஞ்சாங்க, நாங்க செஞ்சோம், அவ்வளவுதான். இதுதான் சஹாபாக்கள். ஆனா இன்னைக்கு நம்ம நபி செஞ்சதெல்லாம் செய்யாம செய்யாத விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இதுல குர்ஆன் ஹதீஸ்ல ஆதாரம் வேற நம்ம காட்டிக்கிறோம். எனவே அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்கள், சகோதரர்களே, சஹாபாக்கள் நபியை பார்த்தார்கள், ஈமான் கொண்டார்கள். நபி என்ன செய்தார்களோ அவர்கள் செய்வார்கள். ஏன் எதுக்கெல்லாம் கேட்க மாட்டாங்க. அதற்கு இது ஒரு சம்பவம் சான்றாக இருக்கிறது. நபி அவர்களும் சஹாபாக்களை ஏன் கலட்டினீர்கள் என்று ஏசவில்லை, அதற்கான விளக்கத்தை கொடுத்து புரிய வைத்தார்கள். எனவே நபியோடு சஹாபாக்கள், சஹாபாக்களுடன் நபி அப்படி வாழ்ந்தார்கள் என்பது இந்த சம்பவத்தின் மூலமாக நமக்கு படிப்பனையாக இருக்கிறது. நாமும் இருக்க வேண்டும். ஏனென்றால் நம்மோடு நபி அவர்கள் ஹதீஸ் மூலமாக, குர்ஆனுடைய தஃப்சீர் மூலமாக நம்மோடு தினந்தோறும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சஹாபாக்களை பார்த்து நான் எப்படி தொழுகின்றேனோ அப்படி தொழுங்கள் என்று சொன்னவர்கள் நபி அவர்கள். எனவே நாமும் அப்படித்தான். இன்று நபி அவர்கள் ஹயாத்தாக இல்லை, ஆனால் நம்முடைய அமல்களெல்லாம் அவர்களுக்கு காமிக்கப்படுகிறது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நபி அவர்கள் ஒரு முறை சொல்றாங்க, ஹயாத்தி ஹைருல்லக்கும், என்னுடைய வாழ்க்கை உங்களுக்கு நலவானது. காரணம், உங்களுக்கு என்ன தேவையோ நான் வாழும் பொழுது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்மை வந்து தெரிந்து கொண்டு அதை விலை விளக்கம் கேட்டுக்கொண்டு நீங்கள் அதன்படி அமல் செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் வழங்கி வைத்திருக்கின்றான். நபிய ரஹமத் இருப்பது ஒரு ஹைருல்லக்கும், மமாத்தி ஹைருல்லக்கும், நான் இறந்து விடுவதும் உங்களுக்கு சிறந்ததுதான். சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டு மிகவும் வேதனையா கேட்டார்கள், அது எப்படி யார சொல்லலாம், தாங்கள் இருந்தால் ஹைர், இறப்பும் எப்படி என்று கேட்கும் பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், துஅரசு அஅமாலுக்கும் இலைய, என்னிடத்தில் உங்களுடைய அமல்கள் சமர்ப்பிக்கப்படும். இந்த உம்மத்தி இந்த மாதிரி செஞ்சாரு உங்களுடைய உம்மத்து அப்படின்னு அல்லாஹ் வந்து மலக்குகள் மூலமாக அல்லாஹ் தெரியப்படுத்துவா. நீங்க நல்லது செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்காக துவா செய்வேன், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவேன். ஹமித்துல்லாஹ, நான் அல்லாஹ்வுக்கு புகழ்வேன், என்னுடைய உம்மத்து இப்படி செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நீ கொடுத்திருக்கிறாயே என்று. ஒருவேளை நீங்கள் தவறு செய்தால் இஸ்தக்ஃபர்தும் அஸ்தக்ஃபிருல்லாஹ, நான் அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு கேட்பேன், என்னுடைய என்னுடைய மௌத்தும் உங்களுக்கு சிறந்ததுன்னு சொன்னாங்க. அப்படிப்பட்ட ரசூல் நம்முடைய அவர் நம்முடைய வாழ்க்கையில் முழுமையாக அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்கள், சோர்களே, வாழ்க்கை முழுக்க நமக்காகவே வாழ்ந்தவர்கள் நபி அவர்கள். ஆக அல்லாஹு தாலா எந்த நோக்கத்திற்காக அல்லாஹுடைய ரசூலை நமக்கு கொடுத்திருக்கிறானோ அந்த நோக்கத்தில் அவரை பயன்படுத்தி கொண்டு சுத்தத்தோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிருது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.